வணக்கம் நண்பர்களே, கோமாதா சேல் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி ரெண்டு மாடு தலையீத்து கெடாரி, ரெண்டுமே தலையீத்து கெடாரி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கோமாதா சேல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகாமையில் தாங்க இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு மாடுமே ரெண்டு மாடுமே கெடாரி கண்ணுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தலையீத்து கெடாரி கண்ணுங்க. நல்லா பை இறங்கிடுச்சுங்க. மாட்டோட மடி பாயின்லாம் காட்டுறோம், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா செவல வெள்ளையில் நல்ல தரமான மாடுங்க. மாட்டோட காம்பு வரிசைலாம் காட்டுறோம், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு நீளமாக இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க காம்பு வரிசையெல்லாம், ஒன்றுமே குறையே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு காம்பு வரிசை. மாட்டோட மடி பாயிண்ட்டும் நல்லா இறங்கிருச்சுங்க. மாட்டோட மாடு பாருங்கள் எந்த கணத்தில் இருக்குது அப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. நல்லா நாலு காம்புமே நல்லா ஒரு விரல் நீளத்துக்கு இருக்குங்க. அதே மாதிரியே நல்ல இடைவெளி விட்டும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரியே மாடு வந்து தள்ளி போகிறதோ கூச்ச போகிறதோ அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. தலையீத்து கடாரியாக இருந்தாலும் நல்லா சாதுவான மாடு. அதே மாதிரியே இந்த மாடு பாருங்கள், சுழியில் சுத்தபத்தமான மாடுங்க. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. மாட்டோட கொம்பு டைப்பு, முக லட்சணம் எல்லாமே மாடு நல்லா பாருங்கள். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு வந்து பார்த்து மாட்டை வாங்கிக்கோங்க. மாட்டோட பல்லும் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். ரெண்டே பல்லு தாங்க. தலையீத்து கட்டாரியில் ரெண்டே பல்லு தான். மாடு நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அவர்கிட்ட கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து மாட்டை பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த விலைக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். மாடு நடைபோட்டத்துலையும் விட்றோம், நீங்களே பாருங்கள் மாடு எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நல்ல கனத்தில் சூப்பராக இருக்குங்க மாடு செவல விலையில். இந்த மாடு உங்களுக்கு ஓகேனா மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு பேசிவிட்டு நீங்கள் வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் மாட்டை நல்லா ஓட்டி பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. மாட்டை பற்றி ஏதாவது மேலும் உங்களுக்கு டீட்டெயில் தெரியும்னாலும் நீங்கள் கால் பண்ணி அவர்கிட்ட கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு பாருங்கள், இந்த மாடு ரெண்டாவது மாடுங்க. இந்த மாடுமே தலையீத்து கிடாரி தான், ரெண்டே பல்லு தான். தலையீத்து கிடாரியில் ரெண்டே பல்லு தான். இந்த மாடு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதுவும் செவலையில் அருமையான மா கெடாரி கன்று. ஸோ இந்த மாட்டோட மடி பாயிண்ட்டும் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். மடி பாயிண்ட்லாம் நல்லா இறங்கிருச்சுங்க. இந்த மாடு வந்து கன்று போட்டது அப்படின்னா பதினஞ்சு நாள் கன்று போடுறதுக்கு இருக்குங்க. கன்று போட்டது அப்படின்னா எட்டு லிட்டரு வரைக்கும் நீங்கள் பால் அளவு எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு மேலே தீனி கொடுத்தீங்கன்னா அதுக்கு மேலே கூட ஒன்று ரெண்டு சேர்த்து கேட்கலாம். பட் நம்ம சொல்கிறது எட்டு லிட்டரு வரைக்கும் நீங்கள் பால் எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரியே மாடும் பார்த்திங்கன்னா சுழியில் சுத்தபத்தமான மாடுங்க. சுழி வந்து ராஜா சுழி, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அதே மாதிரியே மாட்டில் மடியில் கை வச்சாவோ தள்ளி போகிறதோ கூச்சப்படுறதோ அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. கைத்தை விட்டுட்டு நீங்கள் பால் பீஸ்லாம் அந்த அளவுக்கு வந்து சாதுவான மாடுங்க தான் ரெண்டு கிடாரியுமே. பாருங்க, கைத்தை விட்டுட்டே ஒரு பீஸ் காம்பில் கை வைக்கிறாரு, எதை தள்ளி போகிறதோ கூச்ச போகிறதோ அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. மாடு நல்லா சாதுவாக இருக்குது கிடாரியில்.
இந்த மாடு பாருங்கள், காம்பும் பாருங்கள், நல்லா விரல் விரல் நீளத்துக்கு நல்லா பூ காம்புங்க, ரோஸ் கலர் காம்பு. அதே மாதிரியே காம்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா ஒரு ரெண்டு மாட்டுக்குமே நல்லா கேப்பு விட்டு நல்லா இடைவெளி விட்டு தள்ளி தள்ளி இருக்குங்க. காம்பு வரிசையெல்லாம் சூப்பராக இருக்குது, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. மாட்டோட பல்லு சுழி எல்லாமே பாருங்கள், ரெண்டே சுழி தாங்க. இந்த மாடு சுழிலையும் சுத்தபத்தமான மாடு, ராஜா சுழி தான், எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி பல் வரிசையிலும் பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு தாங்க. தலையீத்து கிடாரியில் முக லட்சணம் எல்லாமே நீங்களே பாருங்கள். இந்த மாட்டோட விற்பனை விலையும் நாற்பத்தி ரெண்டாயிரங்க. உங்களுக்கு இந்த விலைக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் மாட்டை நல்லா ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. மாடு ரெண்டுமே தரமாக இருக்குங்க, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. நீங்கள் உங்களுக்கு மாட்டை பற்றி மேலே ஏதாவது டீட்டெயில் தெரியும்னா நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு வந்து பார்த்து மாட்டை வாங்கிக்கோங்க. Thank you so much.